ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனம் சாலமோனின் ஞானம் அதிகாரம் பதினைந்து இறைவசனம் இரண்டு. நாங்கள் பாவம் செய்தாலும் உம்முடையவர்களே, ஏனெனில் உமது ஆற்றலை அறிவோம். நாங்கள் இனி பாவம் செய்ய மாட்டோம், ஏனெனில் உம்முடையவர்களாக நீர் எங்களை எண்ணுவதை நாங்கள் அறிவோம். ஜெபம். பாவிகளை தேடி வந்த நல்ல நேசரே, இன்று இந்த ஜெப வேளையில் பாவிகளான எங்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். நாங்கள் உம்முடையவர்கள், உம் அன்பு பிள்ளைகள். பலவீனத்தால் சினமுற்றாலும் நாங்கள் பாவம் செய்யாதவாறு எங்களை காத்தருளும். என்றும் உம் அன்பில் நிலைத்து நிற்க எங்களுக்கு அருள் தாரும். ஆமீன்.